ரெடி.
வணக்கம் Anthonyin Alapparaigal. இங்கே பாருங்க, நம்ம வர்ற ஞாயிற்றுக்கிழமை ஓப்பன் பண்ணுற கடை, அதாவது வர்ற 7ஆம் தேதி உங்கள் மீனவன் ஒசூரில் வந்துக்கிட்டு ஓப்பன் பண்ணுற கடை வந்து கடைக்கு போர்டு ரெடியாக இருக்குது. இங்கே பாருங்க, இதான் நம்ம கடைக்கு உண்டான போர்டு, உங்கள் மீனவன் லோகோ. பாருங்க, இந்த மாதிரி நல்ல மீன், பாறை, ப்ளூ கிராப்பு, சங்கரா, இறாலு, வஞ்சரம், இது எல்லாமே ஃப்ரெஷ் மீனும் கிடைக்கும் உங்களுக்கு. நைட் ஆகிட்டா இங்கே பாருங்கள், நண்டு சூப்பு, இட்லி, கிரேவி, குழம்பு, ஸோ சாப்பாடு, மீன் பொரியல் எல்லாமே நைட் ஆனால் கிடைக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான மீனில் இந்த மாதிரி நீங்கள் எல்லாமே ஹெல்த்தியாக எந்த பயமே இல்லாமல் சாப்பிட்ற சாப்பாடை நம்பிக்கையாக சாப்பிடணும்னா கண்டிப்பாக உங்கள் மீனவனுக்கு வாங்க. வர்ற 7ஆம் தேதி திறப்பு விழா, முக்கியமான ஆஃபர் போட்டிருக்கோம். அடுத்த வீடியோவில் என்ன ஆஃபர்ன்றதை உங்களை அறிவிக்கிறோம். டாடா, பாய்.